திருநெல்வே மக்கள் தேச கட்சியினுடைய நடைபெற்று காரணம் நெல்லை மாவட்டத்தில்தான் அதிகமான அளவில் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது இதையெல்லாம் தடுக்கும் நோக்கோடு மக்கள் தேச கட்சி இந்திய தேசிய பட்டியல ஆணையத்தினுடைய தலைவரிடம் முறையிட்டோம் அவர்களும் தமிழகத்தில் இரண்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழகத்தில் குறிப்பாக தென்னகத்திலே ஜாதிய கொடுமைகள் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதனை கண்டறிந்தார்கள் இந்த சமூகத்தில் ஒரு நடக்கக்கூடாது என்பது மக்கள் தேச கட்சியினுடைய கோரிக்கை காலத்திலே இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக பரையர் ரஜ்மண்டல் பரையர் புரட்சி மகர் ரஜ்மண்டல் இப்படி எல்லாம் பட்டியலத்து மக்கள் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக இராணுவம் கட்டமைத்து போராடினோம் இந்தியாவின் அரசியல் சாசனத்திற்கும் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு நல்லதொரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தார் எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எல்லாருக்கும் கல்வி வேண்டும் என்று முதன் முதலில் வித்திட்டு அதற்கேற்ப பள்ளிகளையும் திறந்து வைத்தார் அந்த வழியில் வந்த நாங்கள் இந்த சமூகத்தில் சமூக நீதி வேண்டும் என்று மக்களிடம் ஒரு கருத்துக்களை பரப்பி ஜாதியவாத கட்சிகள் இந்த சமூகத்தை ஒன்று பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் ஆணவங்களை பேசிக்கொண்டு வருகின்றார்கள் அது மிகவும் கண்டிக்கத்தக்கது அந்த இளைஞர்கள் எல்லாம் அவர்களை ஒரு அதிகாரிகளாகவோ அல்லது ஒரு அந்த பேசி குற்றவாளிகளாக அதைத்தான் டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய மகனன் மருத்துவர் ஸ்வேம் அவர்களும் அந்த ஆதரவு வீச்சு சமூகத்தில் கேட்டதல் என்று குறிப்பிட்டார் அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல் நாங்களும் இந்தியாவில் சமூக நீதி இன்று திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய முத்துவேன் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்திலே சமூக நீதிக்காக போராடக்கூடிய இயக்கங்கள் நாங்க நாங்கள் சமூக நீதிக்காக மட்டுமே போராடுகின்றோம் எங்கள் மீது வழக்குகள் திணிப்பது எந்த விதத்தில் நியாயம் அதே சமயத்தில் இன்று வரை ஆணவ படுகொலையும் சரி வன்முறைகளும் சரி கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் தவிர்த்து வருகின்றார்கள் படுகொலைக்கு என்கவுண்டர் செய்யும் இந்த அரசு வழக்கறிஞர்கள் பல்வேறுபட்ட இடங்களில் படுகொலை செய்யப்படுகின்றார்கள் அதற்கு ஒரு தீர்வை இந்த அரசு எட்ட முடியாமல் தவிக்கின்றது மற்றும் கலவரங்களுக்கு இதுவரை எந்த ஒரு நேயத்தையும் இந்த அரசாங்கம் பெற்றுத்தர முன்வராதது மிகவும் கண்டிக்கத்தக்கது இதேபோல் இவர்கள் தொடர்ந்து

எஸ்சிஎஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீடை அதிகரிக்கணும் இந்த ஆணவ படுகொலைக்கு நிச்சயமாக தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வைத்துக் இந்த அரசு அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை வைத்துக்கொண்டு கொண்டு கள்ளத்தனமாக அதில் மௌனம் காப்பதற்கு மட்டுமல்லாமல் அவருடைய அரசுகளை பாதுகாப்பதற்கும் எல்லா ஜாதிகளிலிருந்தும் ஒவ்வொரு கட்சிகளை வைத்துக்கொண்டு அதை அவர்கள் திருப்திப்படும் அதாவது ஆணவ படுகொலையை கண்டிக்காமல் அதை வளர்த்துவிடும் இந்த அரசு செயல்படுகின்றது எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வீரியமாக இருக்கும் தனி சட்டத்தை குறுகிய காலத்தில் ஏற்றும் அளவிற்கு அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுப்போம்

சாமி பேசியதற்கு காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதே மாதிரி அரியநாட அவர் வந்து இந்த மாதிரி காதல் பண்ணா இந்த சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு பகிரங்கமா பேசியிருக்கிறார் இது ஒரு இது ஒரு கருத்து அது அரியநாடார் மட்டும் இல்ல இன்னும் இரண்டு மூன்று அமைப்புகள் அவர்கள் பேசக்கூடிய விதமே சட்டத்திற்கு புறம்பாகவும் இந்திய மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக பேசுகின்றார்கள் ஆனால் டாக்டர் சியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த மக்கள் அமைதியாக சமூக நீதியாக வாழ்வதற்கு வழிகளை தான் அவர் சொன்னார் அதற்கு இந்த திராவிட மரல் பொய்யான வழக்குகளை எங்கள் மீது திணிக்கின்றது இப்படி பொய்யான வழக்குகள் எத்தனை வழக்குகள் திணித்தாலும் எங்களுடைய சமூக நீதிக்காக ஆணவ படுகொலைக்காக எதிராக எங்களுடைய தொடர் போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும் இந்த அரசை இவ்வாறு செய்கின்றது என்பதனை அறிந்துதான் நாங்கள் மக்கள் தேச கட்சியினுடைய ஒரு சீரிய முயற்சியால் தேசிய பட்டியல தலைவரை தமிழகத்திற்கு அழைத்து வந்தோம் அவரும் இங்குள்ள எல்லா பகுதிகளுக்கும் குறைந்தது மூன்று நாள் இருந்து ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து அங்குள்ள நிலவரங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு சென்றிருக்கின்றார் சமீபத்தில் கூட தொடர்ச்சியாக சென்னையில் போராடக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் விளக்கம்

இந்த ஒட்டுமொத்த பட்டியல் நடத்தும் மக்கள் எல்லாரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக அரசை சட்டசபையில் ஒரு ஆட்சியாளராக அமர அமரவிடாமல் தடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் திமுக அமைச்சர் கனிமொழி அவங்க எல்லாம் போய் கவிடைய ஆறுதல் அதிமுக இருந்து அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அங்க இப்ப அதிமுக பேசல கனிமொழியோ கே நேரோ பேர்க்கலாம் ஆனா வழக்கின் தன்மைய வழக்கை எந்த அளவுக்கு கொண்டுட்டு போகணுங்கிறது அவங்களுடைய எந்த ஒரு முயற்சி இல்லை மக்கள் தேசம் வந்துட்டு எங்களுடைய தேசிய பட்டியல் நலத்த ஆணையினுடைய தலைவரை அழைத்து வந்தோம் இதே ராவல் பங்களாவில் தான் நாங்க வந்துட்டு இங்க உள்ள தேசிய எல்லாத்தையும் ஒரு அழுத்தம் கொடுத்தோம் தேசிய தலைவர்களுடைய முன்பு அவர்கள் அப்போது சொன்னார்கள் நாங்கள் வந்துட்டு இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாறிட்டு அப்படின்னு இருந்தாலும் காவல்துறை அழுத்தம் கொடுக்கலாம்னு சொன்னோம் எங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த கவின் இளைஞரை கொலை செய்த வழக்கில் சேர்க்கப்பட்ட குற்றவாளிக்கு சமூனே அதுக்கப்புறம் தான் அனுப்புறாங்க அப்போ கனிமொழியோ நேருவோ கவினுடைய தந்தைய பாக்குறன்னு சொல்றது எல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம் தான் இதுக்கு நீங்க ஒரு தனி சட்டம் வேணும் அது எந்த மாதிரியான சட்டம் எப்படி இருக்கணும்னு அதாவது எஸ்எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஒண்ணு இருக்குது அந்த சட்டத்தை வருகின்ற அரசுகள் போகிற மாதிரி தான் அத வந்துட்டு ஒரு தனி சட்டமா திரும்ப ஆணையத்தின் மூலமா இயற்றி அதற்கு வந்துட்டு அதாவது இப்பவுமே நான் ஒரு வழக்கறிஞர் ஒரு எஸ்எஸ்டி அந்த வழக்கு போட்டாச்சுனால் அறுபது நாளில் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யணும் அந்த குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்த விசாரணை முடித்து தீர்ப்பு சொல்லணுங்கிறது காவல்துறையை வைத்து கொண்டு அது நீர்த்து போக செய்கிறபடி அந்த அறுபது நாளில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறது இல்லை அறுபது நாள்ல வந்துட்டு அந்த வழக்க விசாரணை முடிச்சு தீர்ப்பு பெற்று தருவதில்லை இதுக்கெல்லாம் அந்த தனிச்சட்டம் இருந்தால் இந்த சட்டம் நியாயமாக இருக்கும் எங்களுடைய கருத்து அதனால தனிச்சட்டம் சட்டம் கேட்கிறோம் வரக்கூடிய தேர்தலில் நீங்க இந்த சட்டத்தை முன்னிறுத்தி கூட்டணி அழைப்பு கொடுக்குறீங்களா உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற கட்சிக்கு நிச்சயமா நிச்சயமா அதாவது சமூக நீதி பேசக்கூடிய இந்த காலத்தில் எங்களுடைய இந்த கோரிக்கைகளை அதாவது திமுக அதிமுக தாண்டி இது ஒரு முக்கியமான இந்த காலகட்டத்தில் இந்த சந்திரனுக்கு நாங்க ஆள் அனுப்புறோங்கிறோம் இந்தியாவில இருந்து யாராவது அனுப்பிட்டு அங்கேயும் ஜாதி சரியா அதனால நாங்க கேட்கறதெல்லாம் என்னன்னா நம்ம காலத்திலே சமூக நீதி சமூக நீதி வேணுங்கிறது அதற்கு எந்த கட்சிகள் நாங்க சமூக நீதிக்காக சம நீதிக்காக வந்துட்டு ஆட்சியாளர்களை வந்தாலும் சரி

தமிழக வெற்றிக் கழகம் கூட அவரு கொள்கை தலைவர்களாக ஒரு அஞ்சு தலைவரை வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா அவருடைய செயல்பாடும் அதாவது ஒரு காவலரான மரணமடைந்த அஜித்தினுடைய வீட்டுக்கு போறாரு புதுக்கோட்டை மாவட்டத்துல இரட்டை படுகொலை நடக்குது அத கூட உங்களுடைய ஊடகங்களுக்கு அங்குள்ள மக்கள் எப்ப எப்படி தவறா சொல்றாங்க அப்படின்னு கஞ்சா குடிச்சதுனால வந்த சண்டை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஆனா உண்மை அது அல்ல அந்த இளைஞர்கள் அங்கு உள்ள பட்டியலத்து மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க செய்யக்கூடிய குற்றச்சாட்டை வெளிப்படுத்துறாங்க திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை அந்த படுகொலையும் யாரும் ஒரு குரல் கொடுக்கல கவினுடைய அந்த படுகொலைக்கும் தாவரக்கானுடைய தலைவர் விஜய் வந்துகிட்டு இதுவரை எந்த ஒரு எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காதது மிகவும் வருத்தம் அளிக்கிறது இருக்குது இந்த மாசத்துல அரசியல் மாற்றம் எப்படி ஒரு நாள் நடக்கும் அது நிச்சயமாக சமூக நீதிக்கான ஒரு அரசியல் மாற்றம் வரும் நாங்க எதிர்பார்க்கிறோம் நாங்க அதற்கான தீவிர வேலையும் செய்வோம்